இந்தியா என்கிற நாடு ஒரு ஒற்றை நாடு. எந்த அடிப்படையில்? அரசியல் தொகுப்பின் அடிப்படையில். இந்த அரசியல் தொகுப்பின் அடிப்படையில் அது ஒரு ஒற்றை அரசியல் தேசிய தேசமாக ஆகிய நிலையில் அந்த உணர்வை மக்களுக்கு ஊட்ட வேண்டும். இது நமது நாடு, இது நம்முடைய ஆட்சிக்கு உரிய பரப்பு, இதற்கான உரிமையாளர்கள் ஆளுநர்களாக நாம் தான் இருக்க வேண்டுமே தவிர அவன் இருக்க முடியாது என்பதை மக்களுக்கு சொல்லித்தர வேண்டும். இந்த கருதுகோள் புதியது. மக்களுக்கு அதுவரை தேசம் என்கிற உணர்ச்சி இல்லை. நான் மதுரைக்காரன், நான் திருநெல்வேலிக்காரன், நான் காரைக்குடிக்காரன் என்று சொல்ல தெரியுமே ஒழிய நான் இந்தியாக்காரன் என்கிற உணர்ச்சி அப்போது இல்லை. அவர்களுக்கு அது ஊட்டப்படவில்லை, சொல்லித்தரப்படவில்லை. இந்த அரசியல் பாடத்தை அவர்களுக்கு நடத்த வேண்டும். அப்ப இதுதான் தொடக்க புள்ளி. இதை ஒரு தேசம் என்று கற்பித்து, இந்த தேசத்தின் உரிமையாளர்கள் நீங்கள் என்று கற்பித்து, நீங்கள் அடிமைகள் இல்லை, அவன் உங்களை ஆதிக்கம் செய்கிறான் என்று அவர்களுக்கு கற்பித்து, பிறகு அவனுடைய பொருளாதார ஆதிக்கத்தை உடைத்து நம்முடைய சுதேசி பொருள்களை உற்பத்தி செய்து பிறகு சுயராஜ்யம் பெறுவது. சுயராஜ்யம் என்பது கடைசி படி, தொடக்கப்படி தேசிய கல்வி என்பது. அப்ப வெள்ளைக்காரனுடைய கல்வி இங்கே போதிக்கப்பட்டது. இவர்கள் வெள்ளைக்காரனுடைய கல்வியை எதிர்த்தார்கள். ஏன் எதிர்த்தார்கள் என்றால், எப்போதுமே கல்வி என்பது ஆளுகிறவன் திணிப்பதாக இருக்கக்கூடாது. நீ மேல இருந்து திணிக்க கூடாது, இதைத்தான் நீ படிக்கணும் அப்படின்னு நீ சொல்லக்கூடாது. நீ திணிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீ வந்து உனக்கு சௌரியமானதை தான் சொல்லுவ. உனக்கு எது நன்மை பயக்குமோ அதை நான் படிக்க வேண்டும் என்று நீ சொல்வாய். உனக்கு சௌகரியமானதை நான் ஏன் படிக்க வேண்டும்? எனக்கு சௌகரியமானதை, எனக்கு அறிவூட்டுவதை, என்னை விடுதலை செய்யக்கூடியதைத்தான் நான் படிக்க வேண்டுமே தவிர உனக்கு வசதி உருவாக்கி தருவதை நான் ஏன் படிக்க வேண்டும்? வெள்ளைக்காரனுடைய கல்வி என்பது வெள்ளைக்காரனுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுவிக் கொள்வதற்கு நம்மை பணியாட்களாக உற்பத்தி செய்கிற கல்வி, அதை நான் ஏன் படிக்க வேண்டும்? வடக்கிலிருந்து ஒரு கல்விக் கொள்கை வருகிறது என்றால் அந்த கொள்கை, கல்விக் கொள்கை யாருக்கு நன்மையான கொள்கை? அது அங்கே ஆளுகிற தரப்பில் இருக்கிறவர்களுக்கு நன்மையான கொள்கை என்றால் அதை ஏன் நான் படிக்க வேண்டும்? எனக்கு விடுதலை தருகிற கொள்கையை தானே நான் பின்பற்ற வேண்டும் என்கிற கேள்வி எப்போதும் இருக்கிற கேள்வி. அப்போது இவர்கள் இந்த தேசிய கல்வி என்பதை முன்வைத்து வ.உ.சி இதை தொடங்குகிறார். காட்சிகள் தலைகீழாகின்றன. இருண்ட மாகாணம் திடுக்கென்று விழித்தெழுகிறது. ஒரு ஆண்டாள் பாட்டொன்று இருக்கிறது. மாரி மலைமுழஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து போதருமா போலே நீ பூவை பூவண்ணா என்று அந்த பாட்டு வரும். ஒரு மலை குகையில் ஒரு சிங்கம் ஒன்று ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறது. மழைக்காலம், மழைக்காலத்தில் வேட்டையாடுவதற்கொன்றும் வேலை இல்லை என்று பேசாமல் அந்த மலை குகையில் மழைக்கு ஒதுக்கமாக உறங்கிக் கொண்டிருக்கிறது அந்த சிங்கம். சிங்கம் விழித்தெழுகிற காலம் வரும்போது அது தன்னுடைய உறக்கத்தை விட்டு விழித்தெழுந்து தன்னுடைய பிடரி மயிரை உதறி வேரி மயிர் பொங்க போதருமா போலே அப்படின்னா அப்படி ஒரு சிலிர்ப்பு சிலிர்த்து அந்த சிங்கம் எழுவதை போல திருநெல்வேலி எழுகிறது. அப்போதைய திருநெல்வேலி என்பது தூத்துக்குடியையும் சேர்த்ததுதான் திருநெல்வேலி மாவட்டம். இப்போதுதானே பிரித்தார்கள். வஉசி தூத்துக்குடியிலிருந்து இயங்கினார்கள். எழுச்சி திருநெல்வேலியில் தான் நிகழ்ந்தது. கலவரம் திருநெல்வேலியில் தான் முதலில் நிகழ்ந்தது. அப்ப வஉசி இதை தொடங்கிய போது திடுக்கென்று விழித்து அது வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறியது திருநெல்வேலி மாவட்டம். தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதிகள் அப்படி இல்லை. வஉசி இங்கிருந்து செயல்படுகிறார். திருநெல்வேலி தான் முதலில் வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி சிலிர்த்து நிற்கிறது. அப்ப வஉசி 2 ஆண்டுகள் தான் வஉசி செயல்பட்டிருக்கார். 1906ல இருந்து 1908, 2 ஆண்டு. 2 ஆண்டுல கலேபரமாகுது, செய்யாத வேலைகள் எல்லாம் செய்கிறார். 1908ல கைது பண்ணி உள்ளே தள்ளிவிட்டார்கள். அப்ப அவர் செய்தது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் அது வரைக்கும் மிதவாதிகளினுடைய கையில் இருக்கிறது. கோபாலகிருஷ்ண கோகலே மாதிரியான மிதவாதிகள் அவர்களுடைய கையில் இருக்கு. தீவிர செயல்பாடு வேண்டும் என்று நினைக்கிற பாரதி மாதிரியான வஉசி மாதிரியான ஆட்களுக்கு உகந்த தலைவராக திலகர் தான் இருக்கிறார். அப்ப திலகர் தலைமைக்கு காங்கிரஸ் வரவில்லை என்கிற போது இவர்கள் திலகரை தலைமையாக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். இன்னொரு தரப்பு நிதானமாக போவோம், வெள்ளைக்காரனோடு எதிர்த்து முட்டுவதற்கு நமக்கு தெம்பில்லை, நிதானமாக போவோம் என்று கருதுகிற மிதவாத தரப்பாக கோபாலகிருஷ்ண கோகலே தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப இதுல வந்து காங்கிரஸ் மாநாடு, சூரத் மாநாடு 1907ல காங்கிரஸ் பிளக்கிறது. இந்தியாவிலேயே மிக அதிகமாக திரும்ப திரும்ப பிளந்து போன ஒரே ஒரு கட்சி காங்கிரஸ் தான். காங்கிரஸ்ல நடந்த பிளவுகளின் அளவுக்கு வேற எந்த கட்சியிலையும் நடக்கல. அத்தனை முறை பிளந்திருக்கிறது, மாகாணத்திற்கு மாகாணம் பிளந்திருக்கிறது. பிளவுகள் எல்லாம் சுதந்திரத்திற்கு பின்னால் நடந்தன என்று கருத வேண்டாம். சுதந்திரத்துக்கு முன்னாலேயே பிளவுகள் நிகழ்ந்திருக்கின்றன. மிதவாதம், தீவிரவாதம். திலகரனுடைய கட்சியின் சார்பில் ஒரு பிளவு நேர்ந்தது. நேஷனல் கான்ஃபரன்ஸ் என்று பெயர் வைத்துக் கொண்டு இவர்கள் விலகினார்கள். அதனுடைய தலைமை பொறுப்பு சென்னை மாகாண தலைமை பொறுப்பு வஉசியிடம் ஒப்படைக்கப்படுகிறது. வஉசி தலைவராக தமிழ்நாட்டுக்கு திரும்பி வருகிறார். எல்லாவற்றையும் முடுக்குகிறார். ஒரு தலைவனுடைய வேலை என்பது ஒவ்வொரு, இது திரைப்படத்தில் வருகிற கதை தலைவனை போல ஒரு அரசியல் தலைவன் செயல்பட முடியாது. திரைப்படத்தில் அடிமை தலை பூண்டிருக்கிறார்கள் என்றால் அவன் ஒருவன் கதை தலைவன் சுத்தியலை எடுத்துக்கொண்டு வந்து ஒவ்வொருவருடைய அடிமை தலையாக உடைப்பான். அப்படியெல்லாம் உடைக்க முடியாது. ஒரு தலைவன் வந்து எல்லாருடைய அடிமை தலையும் தான் ஒருவனாகவே நின்று தனித்தனியாக உடைத்தல் என்பது நடக்காது. இது ஊர்கூடி தேரெழுக்க வேண்டிய காரியம். ஆகையினால் வஉசி செய்த வேலை ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் அடிமைகளாக இருக்கிறீர்கள், உங்களை சுரண்டுகிறார்கள், அவர்கள் கொழுக்கிறார்கள், உங்களுடைய உழைப்பு உங்களுடைய மூலதனம், ஆனால் நீங்கள் அடிமைகள், அவர்கள் முதலாளிகள். இது என்ன நிலை என்று சிந்திக்க தூண்டிய ஒரே ஒரு வேலை மட்டும்தான் வஉசி செய்தது. விழித்து விட்டால் விழித்தவன் தன்னுடைய கையில் இருக்கிற விலங்கை பார்க்கிறான், பிறகு விலங்கை உடைக்கிற வேலையை அவனே செய்து கொள்வான். வஉசி போய் விலங்கை உடைக்க வேண்டாம்.
நீ அடிமையாக இருக்கிறாய், உன்னுடைய கையில் விலங்கு இருக்கிறது என்று சுட்டிக்காட்டினால் போதும், அவனுக்கு அறிவூட்டினால் போதும், விலங்கை உடைக்கிற வேலையை அவன் பார்ப்பான். அதை வஉசி செய்கிறார். வஉசி செய்த முதல் வேலை, அரங்கங்களுக்குள் நடந்து கொண்டிருந்த பேராய கூட்டங்களை, காங்கிரஸ் கூட்டங்களை எல்லாம் பொது வெளிக்கு கொண்டு வந்தது. பொது வெளி என்கிற சொல்லே வஉசி காலத்துல தான் வருது. பொது ஜனம், பொது வெளி, மொழி தமிழ், மூன்று. பொதுமக்களுக்காக பேசுகிறார். அறிஞர்கள் சமூகத்தில் இருக்கிற உயர்ந்த மனிதர்களுக்காக பேசுவதில்லை. 100 பேர் இருப்பார்கள், 50 பேர் இருப்பார்கள். அவர்களிடம் பேசி எப்படி இந்த தேசம் விடுதலை பெறும்? இங்கே இருக்கிற லட்சக்கணக்கான மக்களிடம் பேசுவதன் மூலம் அல்லவா இந்த தேசம் விடுதலை பெறும். ஆகினால் லட்சக்கணக்கான மக்களிடம் எந்த மொழியில் பேசுவீர்கள்? ஆங்கிலத்தில் பேசினால் அவர்களுக்கு என்ன புரியும்? ஆகையினால் தமிழில் பேச வேண்டும். லட்சக்கணக்கான மக்களை அரங்கங்களுக்குள் எப்படி அழைப்பீர்கள்? ஆகையினால் மக்கள் இருக்கிற பொதுவெளிக்கு போய் பேசுவோம். அப்ப பொது வெளி வருகிறது, பொது மக்கள் வருகிறார்கள், பொது மொழி வருகிறது, தாய்மொழி வருகிறது. களம் மக்களுக்காக திறந்து விடப்பட்டு விட்டது. காந்தியினுடைய மாபெரும் வெற்றி எல்லா மக்களையும் அவர் அரசியலுக்குள் இழுத்தார் என்பதுதான். அதற்கான தொடக்க புள்ளி வேலைகளை எல்லாம் செய்தவர் இங்கே வஉசி. வஉசியினுடைய அரசியல் தரப்பு வேறு, காந்தியினுடைய அரசியல் தரப்பு வேறு. ஆனால் சுதேசியம் என்ற நிலையிலும், வெள்ளைக்காரனை புறக்கணித்தல் என்ற நிலையிலும், அவனுடைய பொருளாதார மேலாதிக்கத்தை உடைத்தல் என்ற நிலையிலும், பொதுமக்களிடம் போய் பொதுமக்களின் மொழியில் பொதுமக்களிடம் உரையாடுவது, பொதுவெளியில் உரையாடுவது என்ற நிலையிலும் வஉசியும் காந்தியும் ஒரே நிலைதான் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவர் வேகமாக இருக்கிறார், காந்தி வேறொரு வழியை தேர்ந்தெடுக்கிறார். வேறுபாடுகள் இருக்கின்றனவே ஒழிய அவர்களுடைய அடிப்படை உணர்ச்சிகள் ஒரே மாதிரியாகத்தான் இருந்திருக்கின்றன. அப்ப வஉசி மக்களை சந்தித்து திரும்ப திரும்ப பேசுவது, இந்த தேசத்தை பற்றிய அறிவை, மக்கள் இருக்கிற அடிமை நிலையை அவர்களுக்கு உணர்த்துவது, இதை வஉசி இடைவிடாமல் செய்கிறார். அவருக்கு துணையாக சுப்பிரமணிய சிவா வந்து சேர்கிறார். வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் பேசாத இடங்கள் இல்லை என்கிற நிலைக்கு இந்த மாவட்டம் ஆளாகிறது. பாரதி குறிப்பெழுதுகிறான், சென்ற சுபகிருது வருடத்திலே பாரத நாட்டில் சர்வ சுபங்களுக்கும் மூலாதாரமாகிய தேசபக்தி என்ற நவீன மார்க்கம் தோன்றியது. தேசபக்தி என்பது ஒரு நவீன மார்க்கம். அதுவரைக்கும் சிவபக்தி இருந்தது, விஷ்ணு பக்தி இருந்தது. இப்போது தேசபக்தி என்று புதிதாக ஒரு மார்க்கம் தோன்றி இருக்கிறது. அது சகல சௌபாக்கியங்களுக்கும் ஆதாரமாக சிறப்பாக வளர்ந்து வருகிறது. வளர்வதற்கான அடிப்படை ஆதாரமாக செயல்பட்டவர் யார் என்றால் வஉசி.